ஆசான்கள் நிரம்பிய அவையை வணங்குகிறேன். SRV பள்ளி என்பது ஒரு பெயர் மட்டுமல்ல. SRV என்பது 20 ஆண்டுகால வரலாறு. 1, 2 என்று சொல்ல முடியாது. 1300க்கும் மேற்பட்ட ஆளுமைகள் தங்களுடைய பாதங்களால் தடம் பதித்த பெரும் சகாப்தம் என்று கூறலாம். ஒரு பள்ளி என்பது என்ன அப்படின்னு உங்கள்கிட்ட எல்லாத்துட்டையும் ஒரு வினா எழுப்புனா நாம் எல்லாரும் ஒரு கற்பனைக்குள்ளே வருவோம். என்ன கற்பனை அப்படின்னா, ஒரு அழகான ஒரு வகுப்பறை, நல்ல ஒரு சுற்றுச்சூழல் நிறைந்த பகுதி, ஆய்வகங்கள், நூலகம், இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து அழகுபடுத்தக்கூடிய நாம் அதை உயிரோட்டம் உள்ள ஒன்றாக மாற்றக்கூடியது எது என்று சிந்தித்தோமானால் நாம் எல்லாத்துக்குமே ஒரு தெளிவு கிடைக்கும். அது குழந்தைகளும் ஆசிரியர்களும் உயிரோட்டம் ஊட்டக்கூடியவர்கள். ஆசிரியர்களையும் குழந்தைகளையும் இந்த வகுப்பறை சூழல் எவ்வாறு கொண்டு செல்லும், ஒரு கல்வி எதை நோக்கி பயணப்படுகிறது, ஆசிரியர்கள் எதை நோக்கி பயணப்பட வேண்டும், ஒரு ஆசிரியர் எவ்வாறு இருக்க வேண்டும். சாதாரணமாக போய் சாக்பீஸ் எடுத்து கிளாஸ் எடுத்துகிட்டு வரக்கூடிய ஒரு சாதாரண ஆசிரியரை தான் நாம் வகுப்பறைக்குள்ளே கொண்டு செலுத்துறதா பள்ளி யோசிக்குது. என்ன பண்ணலாம்? ஆசிரியர்களுடைய ஒரு பார்வை பன்முகத்தன்மை கொண்டதாக மாறணும். ஆசிரியன் மாணவனை உற்று நோக்கக்கூடிய ஒரு ஆள் சக்தி பொருந்தியவனாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? யோசித்து யோசித்ததனுடைய விளைவு தான் நம்ம பள்ளியில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்ச்சியும். நான் பட்டியலிட வேண்டிய அவசியமே இல்லை, உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். கனவு ஆசிரியரை நோக்கிய பயணம் தான் நமக்கு தொடக்கத்தில் இருக்குது. கனவு ஆசிரியரை நோக்கி பயணப்படுகிற நாம் கனவு மெய்ப்பட, வையத்து தலைமைகொள், வேருக்கு நீர், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். ஒவ்வொரு நிகழ்வும் எதை நோக்கி பயணப்படுகிறது, ஒவ்வொரு நிகழ்வும் எதை நோக்கி பயிரிடப்பட்டு கொண்டே செல்கிறது என்று நோக்கும் பொழுது அவற்றினுடைய பதிலாக நம்மளுடைய பயணம் நிகழ்கிறது. நம்மளை பார்த்த உடனேயே நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறதானே வழக்கம். நம்மளை பார்த்த உடனே நம்மளுக்கு கேட்கப்படுகிற கேள்வி என்ன தெரியுமா? இன்றைக்கி நீங்கள் இந்த புக்கு படிச்சிங்களா? இந்த வாரம் மேகசின் நீங்கள் பார்த்தீங்களா? ஒரு மீட்டிங் எல்லாரும் வாங்கப்பா அப்படின்னு சொன்னால் மற்ற பள்ளியிலெல்லாம் நோட்டு பேனா எடுத்துகிட்டு தான் போவோம். நீங்கள் எல்லாரும் நம்புவீங்கன்னு நினைக்கிறேன். உள்ள சிறப்பு விருந்தினர் வர்றதுக்குள்ள நாம் எல்லாரும் என்ன பண்ணுவோம்? முதல்ல இன்னைக்கு வந்த நாளிதழை எடுத்து புரட்டு புரட்டுன்னு புரட்டி அதில் இருக்கக்கூடிய நடுப்பக்கத்தை தேடி என்ன கேட்டுருவாரோ அதில் பள்ளி சம்பந்தமாக ஏதாவது வந்திருக்கா? எல்லாத்துக்கும் நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு முறை சமஸ் அவர்கள் வந்திருந்தாங்க. அப்போ எல்லாரையும் பார்த்து கேட்டாங்க, இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்களில் யார் 2 இதழ் ஒரு நாளைக்கு வாசிப்பீங்க அப்படின்னு கேள்வி கேட்டார்.
ரொம்ப கம்மியானவங்க மோகன் சார் மட்டும்தான் கை தூக்குனார், மற்றவங்க யாருமே வந்து கை தூக்கல. அன்னைக்கு ஆரம்பித்த பயணம் இது ஆசிரியர்களுக்கு மட்டுமல்ல, இது வகுப்பறையிலும் தொடர்கிறது. வகுப்பறையிலும் எவ்வாறு தொடர்கிறது? 5 நிமிட தகவல் நீங்கள் சொல்லலைன்னா கூட நம்ம வெளியில் போகிறதுக்குள்ளே ஒரு 5 தடவை இல்லை 10 தடவை கேறும். ஆசிரியரே 5 மினிட்ஸ் ஸ்டாக், ஆசிரியரே 5 மினிட்ஸ் ஸ்டாக் கொடுக்காம நீங்கள் வெளியில் போயிடுவீங்களா? நம்மளை செக் பண்ண வேற வராங்க. உங்கள் கிளாஸில் போகுதா, என்ன சப்ஜெக்டில் வந்து இன்றைக்கி 5 மினிட்ஸ் ஸ்டாக் போச்சு, என்னென்ன சப்ஜெக்டில் என்னென்ன சொன்னாங்க. அது மட்டும் இல்லைங்க, மாதம் ஒரு புத்தகம் வாசிச்சே ஆகணும், அதை மந்த் எண்டில் ரிவ்யூ பண்ணியே ஆகணும். இப்படிப்பட்ட நெருக்கடிகள் எல்லாம் எதை நோக்கி பயணப்படுகிறது? ஒரு வகுப்பறை செம்மையாக வேண்டுமென்றால் ஆசிரியரை உருவாக்க வேண்டும். சாதாரண பள்ளிகளில் ஆசிரியர்கள் உருவாக்கப்படுறாங்களா? பட்டத்தை வாங்கிட்டு வரக்கூடிய நாம் எல்லாருமே ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு திரியவே முடியாது அப்படிங்கிறத நன்கு உணர்ந்திருக்கு நம்மளுடைய பள்ளி. பெரிதினும் பெரிதுகேள் அப்படிம்பாரு நம்மளுடைய பாரதி. நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பெரிய கேள்வி எது அப்படின்னு கேட்டால் வெளிக்காற்று. நான் வழங்க வந்த நூல் வெளிக்காற்று மதிப்புரை. வெளிக்காற்று 31 ஆளுமைகளை உள்ளடக்கியது. திருமிகு ஆழி செந்தில்நாதன் தொடங்கி கவிஞர் வெயில் ஐயா வரை 31 ஆளுமைகளை தாண்டியும் அது தொடர்ந்தது. சில உரைகள் மட்டுமே நமக்கு 1000 பக்கங்களாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதை அந்த காற்றுக்கு சுவாசமாக்கியவர்கள் யார், கரம் பற்றியவர்கள் யார் அப்படின்னா திருமிகு கமலாலயன் ஐயா அவர்களும் நம்மளுடைய அன்புக்குரிய திருமிகு தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்களும், எழுத்தாக்கம் வழங்கியவர் நம்முடைய அன்பு தோழி பரிமளாதேவி அவர்கள். பல பூக்களில் சில பூக்களை மட்டுமே என்னால் வாசிக்க முடிந்தது. நீங்கள் எல்லாருமே வாசிச்சிருப்பீங்க. நான் எதையும் மாற்றி கூட சொல்ல முடியாது. எழுந்து கேள்வி கேட்கறதுக்கு எல்லாரும் தயாராக இருப்பீங்க. ஏன்னா வெளிக்காற்று நூல் ஒரு ஒரு உரையாக பிரித்து கொடுக்கப்பட்டு ஒவ்வொரு ஆசிரியரும் வாசிச்சிருப்போம். ஒரு ஆசிரியர் வகுப்பறைக்குள்ளே போயிட்டு எதை ஆயுதமாக எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அதிகாரத்தை ஆயுதமாக எடுத்துக்கொள்கிறார்கள். ஆசிரியர்களே, உங்களுடைய அதிகாரம் வகுப்பறையில் ஒரு நாளும் செல்லாது. அதிகாரம் என்ற அரிதாரத்தை கழட்டி வையுங்கள். வள்ளுவர் மட்டும்தான் அதிகாரத்தால் ஆள முடியும். நான் தமிழாசிரியர் இல்லை, அதனால் சேர்த்துக்கிறேன். வள்ளுவர் மட்டும்தான் அதிகாரத்தினால நம்மளை ஆளுமை பண்ண முடியும். ஆசிரியர் வகுப்பறையில் ஒரு நாளும் அதிகாரத்தை கையாளவே முடியாது என்கிறார். வேறு யாரும் இல்லை, நம்ம இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய வா கீதா அவர்கள். மொழி என்பது ஒரு அடையாளம். மொழி என்பது நம்மளுடைய முகவரி. மொழி என்பதுதான் மனிதனை நகர்த்தக்கூடிய ஒரு பேர் ஆயுதம். மொழியின்றி இந்த உலகில் எதுவுமே அசையாது என்கிறார் திருமிகு ஆழி செந்தில்நாதன். நாம் எல்லாருமே அவருடைய உரையை கேள்விப்பட்டிருப்போம், சுவாசிச்சிருப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையில் அடுத்ததாக மறைந்த திருமிகு வசந்தி தேவி அம்மா அவர்கள் சொல்லியிருக்காங்க, ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு கனவு இருக்குது. அந்த கனவு எப்படி வெளிப்படும் அப்படின்னா அது கேட்குற கேள்வியில தான் வெளிப்படும். கேள்வி கேட்ட உடனேயே பதில் தெரிஞ்சாலும் தெரியாட்டியும் அதை கேட்டு உள்வாங்கி பதில் கொடுக்கக்கூடிய அத்துணை பொறுப்பும் யாருக்கு இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு ஆசிரியருக்கும் இருக்குது. இப்படி ஒரு ஒரு ஆளுமைகளுடைய உரை வாசிப்பு வாசிப்பு அப்படின்னு வாசிக்கும் பொழுது வகுப்பறையில் அது வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். குழந்தைகளை பேச விடுங்க. குழந்தைகளுக்கு மொழியை மட்டும் கற்றுக் கொடுக்காதீங்க, உடல் மொழியை பயிற்றுவியுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு திருமிகு நாசர் அவர்கள். அதுதான் ஒரு முழுமையான கல்வியாக இருக்க முடியும். பெற்றோர் ஆசிரியர்கள் சொல்வதை காது கொடுத்து கேளுங்க. உங்களுடைய செவிகளை கடன் கொடுங்க குழந்தைகளுக்காக. உங்களுடைய நேரத்தை செலவிடுங்க. நம்மளுடைய ஆசான்கள் எல்லாமே சொன்னாங்க, நீங்கள் ஊரார் பிள்ளைய ஊட்டி வளர்க்குறதோடு சேர்த்து உங்கள் பிள்ளைங்க, ஏன்னா ஒரு ஒரு தேர்வு முடிந்த பிறகும் உங்கள் குழந்தைங்க 85%க்கு மேலே வாங்கியிருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நம்மளை அப்படியே விட்டுட்டு போய் நகரக்கூடிய ஒரு அமைப்பு முறை நம்மளது இல்லை அப்படின்னு சொல்கிறோம். குழந்தைங்களுக்கு தகவல் தொடர்பு மொழியாக எது இருக்குது அப்படின்னா கேள்வி கேட்கக்கூடிய ஞானம், அதை தட்டி கொடுக்க வேண்டும். உரையாடுங்க, உரையாடல் தான் அடித்தளம் அப்படின்னு சொல்கிறாங்க திருமிகு ரோஹிணி அவர்கள். அடுத்ததாக கனமற்ற வகுப்பறை. எதுங்க கனமற்ற வகுப்பறை? ஆசிரியருடைய ஆதிக்கம் இல்லாதது தான் கனமற்ற வகுப்பறை. அப்பாடா ஒரு வழியா நிறைவாயிட்டோம் அப்படின்னு நினைக்காதீங்க, பதில் இன்னும் தொடருகிறது. மீத்திர மாணவனினுடைய ஆக்கிரமிப்பு இல்லாததுதான் கனமற்ற வகுப்பறை என்கிறார் திருமிகு மாடசாமி ஐயா அவர்கள். நாம் எல்லாரும் ஆசிரியராக இருந்து ஒரு மீத்திறன் உள்ள குழந்தைய மட்டுமே பார்த்துக்கிட்டு இருப்போம். பல நாட்களாக வகுப்பறையில் உட்கார்ந்தே இருப்பான், எந்த பதிலுமே சொல்ல மாட்டான். அவனை போய் நீங்கள் பார்த்துருக்கீங்களா, கேட்டிருக்கீங்களா? சற்றே கணக்கிறது கனமற்ற வகுப்பறை. இதெல்லாம் நமக்கு எதற்காக? உங்களுடைய வகுப்பறையிலுடைய பார்வை மாற வேண்டும். மாற்றம் வாசிப்பிலிருந்து தான் தொடங்கும். வகுப்பறையில் நாம் நினச்சிட்ருப்போம், எனக்கு எல்லாமே தெரியும், நான் பல டிகிரி முடிச்சுட்டு வந்திருக்கேன். மாணவர்கள் நாம் சொல்கிறத மட்டுமே கேட்டுக்கிட்டு போகிறதெல்லாம் ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பு. ஊடகங்களை ஊடுருவி நமக்கு மேலே நிறைய விஷயம் ஆசிரியர் சொல்கிறது சரியா அப்படின்னு செக்லிஸ்ட்டு போட்டு செக் பண்ணுற அளவுக்கு பையன் இருக்கிறான். அப்படி இருக்கும்போது நாம் எந்த அளவுக்கு இருக்கணும், நம்மளுடைய வாசிப்பினால் மட்டும்தான் ஒரு மாணவனை கட்டி போட முடியும் என்று ஒவ்வொரு ஆசிரியரும் தெளிவோடு இருக்க வேண்டும். நான் எனக்கு முன்னாடி பேசின நண்பர் சொன்னார், இறையன்பு ஐயா அவர்கள், அவரை விட்டுட்டு நம்மளால் நகரவே முடியாது இல்லையா? ஒரு சின்னஞ்சிறு காரியத்தை கூட ரசித்து செய்யுங்க. இன்றைக்கி கிளம்பி வரும்போது எல்லாரும் ரசனையோடு வந்தீங்களா?
நண்பர்களுக்கு கிஃப்ட் வாங்கும்போது ரசனையோடு இருந்திருப்பீங்க. இன்னைக்கு விழா ஆஃப் டே பையனை போய் கேட்டால் தெரியும். அவனுடைய ரசனையில் இருங்க, ப்ரெசண்ட்டில் இருங்க, இப்போ இருக்கிற நிகழ்வை கொண்டாடுங்க, சின்ன சின்ன விஷயத்தை கூட ரசிங்க. நீங்கள் ரசித்தாதான் குழந்தைங்களை ரசிக்க வைக்க முடியும். ஆசிரியர்களே, நீங்கள் முதல்ல உங்களுடைய வாழ்க்கையை ரசிங்க, கொண்டாடுங்க. உங்களை பார்க்கக்கூடிய மாணவர்கள் உங்கள் வழியாகத்தான் வாழ்க்கையை வாழ்வாங்க. முன் மாதிரியாக நீங்கள் தான் இருப்பீங்க. வகுப்பறையில் கூட நான் சொன்னேன், எல்லாருமே நாளைக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா முதல் ஆசிரியராக உங்களுடைய பெற்றோரை வணங்குங்க. அம்மா தான் ஞாபகத்துக்கு வராங்க. ஆசிரியர் என்பது ஆசிரியர் தான், அம்மாவினுடைய நீட்சி அப்படின்னு நினைக்கக்கூடாது. சிவபாலன் இளங்கோவன் ஐயா கூட சொல்லியிருக்கிறார், ஆசிரியர் கடவுள் இல்லை. நீங்கள் நினச்சிக்காதீங்க எல்லாத்துக்குமே நீங்கள் மட்டும்தான் பதில் சொல்ல முடியும் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா ஆசிரியர் என்பவரை கொண்டாடக்கூடிய நாளில் நம்ம இதெல்லாம் அசை போட வேண்டிய ஒரு பெரும் பொறுப்பு நமக்கு இருக்குது. முற்றும் அப்படிங்கிறது ஒரு நாளும் இல்லை அப்படிங்கிறார். யார் அப்படின்னா திருமிகு உதயச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்கள். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் மனித சமூகத்தை ஒரே ஒரு அங்குலம் அளவேனும் உயர்த்தி பிடிக்க வேண்டும். அப்படிப்பட்ட நம்பிக்கையில தான் இந்த ஆசிரியர் சமூகம் என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா நகர்ந்துக்கிட்டே இருக்கு. எல்லா வகுப்பறைகளையும் சொல்லுவாங்க, மாணவர்களே சற்று கவனியுங்கள், லிசன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம பள்ளி என்ன தெரியுமா நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்கு? ஆசிரியர்களே குழந்தைகளை கவனியுங்கள், ஆசிரியர்களே குழந்தைகளை உற்று நோக்குங்கள், ஆசிரியர்களே அவனுடைய பார்வைகளை உற்று கவனியுங்கள், பெற்றோர்களே உங்களுடைய குழந்தைகள். ஏன்னா நமக்கு மட்டும் ஒர்க் ஷாப் நடக்கலை, பெற்றோருக்கும் இங்கே நடக்குது அப்படிங்கிறத நாம் உணரணும். பெற்றோர்களே உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் கவனிங்க. கவனிக்க கவனிக்கத்தான் அவனுடைய ஆழ் மனசை நம்மளால் உணர முடியும். நம்மளுடைய பள்ளி வெளிக்காற்றின் மூலமாக புலம் பெயர்ந்த பல விதைகள் பழைய மாணவர்கள் விருட்சமாகி எஸ்ஆர்வியினுடைய விழுதுகளாக பல்கி பெருகி நிற்பது தான் நம்மளுடைய வெற்றியினுடைய சாட்சி. நாங்கள் பயிற்சி பட்டறை வச்சுருக்கோம், ஆசிரியர்களை உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு மட்டும் சொல்ல முடியாது. இந்த பயிற்சி பட்டறை பல்வேறு விதைகளை உருவாக்கி அள்ளி தெளிச்சிருக்கு. அவை எல்லாமே எஸ்ஆர்விக்கு மீண்டும் வரும் பொழுது நமக்கு ஒரு வெற்றி கடந்த மகிழ்வு ஏற்படுது. பிரம்மாண்டங்கள் நம்மை கடந்து செல்கிற போது நமக்கு எந்த விதமான உணர்வையும் ஏற்படுத்துறதில்ல அப்படின்னு சொல்வார் நம்மளுடைய மென்டார் திருமிகு ஞானி ஐயா அவர்கள். ஆம், உண்மைதான். கல்வி என்பது எதை கொண்டு நகர்கிறது, எது கல்வி என்று யோசிக்கும் பொழுது புத்தக வாசிப்பா அல்லது மதிப்பெண்ணை நோக்கிய பயணமா, அச்சிடப்பட்ட பாடத்திட்டமா என்ற கேள்விகள் எல்லாவற்றிற்கும் இந்த வெளிக்காற்று ஒரு முன் உதாரண பதிலாக இருக்கும்.
நான் ரசித்த பக்கங்களை உங்களிடம் பகிர்ந்து கொண்டேன். வரலாறை, நம்மளோட வரலாறை நாம் வாசிக்கக்கூடிய பேராற்றல் நமக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னா வெளிக்காற்று அப்படிங்கிற புத்தகம் நம்முடைய வரலாறு, நம்மளுடைய பெரும் புரட்சி, நம்மளுடைய நமக்கு நாமே சூட்டிக்கொண்ட ஒரு மணி மகுடம். இது நம்மளோட மட்டும் இருக்க போகிறதில்ல. இன்னும் கடந்து வரக்கூடிய பல தலைமுறைகள் எப்படி புலம்பெயரக்கூடிய தமிழர்கள் ஒரு புத்தகத்தை தூக்கி கொண்டு செல்வார்கள் என்று வாசித்தோமோ, அதுபோல இந்த புத்தகம் ஒரு பெரும் சமூக மாற்றத்தை ஏற்படுத்தும். நண்பர்களே, வாசியுங்கள். நம்மளுடைய வெளிக்காற்று வகுப்பறையில் சென்று மகிழ வைக்கட்டும். நன்றி, வணக்கம்.